பாடுகளின் பாதையில் பயணம். முதல் வெள்ளி. எனது வழி தனி வழி என்பதை ரசிப்பவர் பலர். செவ்வையாக புரிந்து கொண்டால் சந்தோஷம், சுயநலத்தோடு புரிந்து கொண்டால் சிரமம். எனக்கென ஒரு தனித்தன்மை உண்டு, அதன்படி தான் நான் வாழ்வேன் என்பவர் பலர் உண்டு. இதை போன்ற சிந்தனை படிவங்கள், மரபு நிலைப்பாடுகள், சட்டத்திட்டங்களை எல்லாம் பாடுகளின் காலத்தில் பரீட்சைக்கு உட்படுத்துவது நன்று. இத்தகைய ஆய்வுக்கும் கலந்துரையாடுவதற்கும் நமது மீட்பர் இயேசுவையும் அவருடைய பயண பதிவுகளும் சிலுவை பாதையும் நமக்கு அளவு கோள்களாகும். அகன்ற பாதை வழி செல்வது எளிது, குறுகிய பாதை வழி பயணிப்பது கொலையாக கூட சிலருக்கு தோன்றும். தெளிவாக, சரியாக, முழுமையாக உணர்வது, புரிவது, நம்புவது நல்லது. பாதை ஒன்றுதான். கடவுள் மனித குலத்திற்கும் படைப்பிற்கும் அளித்துள்ள பாதை ஒன்றுதான். இப்பாதையை இயேசுவுக்கு முன், இயேசுவுக்கு பின் பல்வேறு சமயங்களும் பண்பாடுகளும் பல்வேறு விதமாக புரிந்து கொண்டு பயணிக்கின்றன. நூற்றுக்கு நூறு இயேசுவின் பாதையை பின்பற்றுகின்றவர்களால் என்றும் எங்கும் பிரச்சனை இருக்காது. அரைக்குறையால் வருவது போட்டி, பாதிப்பு, பிளவுகள். இயேசுவை பின்பற்றக்கூடியவர்கள் நடுவில் ஒரு இயேசுவா அல்லது ஓராயிரம் இயேசுவா என்பதை வரலாற்றை நோக்கி புரிந்து கொள்ள இயலும். உண்மை ஒன்றுதான் என்பது உலகம் அறிந்த, உணர்ந்த, ஏற்றுக்கொண்ட மெய்மையாகும். நிறை உண்மை ஒன்றுதான் இருக்க இயலும். நிறை உண்மை இறைவன் ஒருவரிடம் மட்டும்தான் உள்ளது. அவ்வுண்மையின் வரையறுக்கப்பட்ட வெளிப்பாடுகள் சமயங்களிலும் சமய நூல்களிலும் அறிவியலிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் புரிதல் மலர்ந்தால், வளர்ந்தால் சமூகம் சுமூகம் மலரும். காண முடியாத பேருண்மையை பெருமளவு காண நமக்கேற்ற முறையில் நேரடியாக தனது பிள்ளைகள் வழியாக, தனது மகன் வழியாக வெளிப்படுத்தி வருகிறார். இயேசு மாபெரும் அருள் அடையாளம். அடையாளத்தை கடந்திருப்பது தான் எப்போதும் யாராலும் உணர இயலாத மெய்மை. கடவுள் இயேசுவின் வழியாக இறைவனாக, இறைவனோடு இருக்க இயேசுவை விட வேறு சிறந்த உதவி இருக்க இயலுமா?
இயேசுவின் ஒருமை பன்மையில் தான் நிறைவடைகிறது. அவருடைய தனித்தன்மை பொதுத்தன்மையால் தான் எண்பிக்கப்படுகிறது. இயேசு யாருக்கு மேலும் கீழும் இல்லாது எல்லாருக்குள்ளும் கடந்து இருக்கிறார் என்பது நமது நம்பிக்கை சத்தியம். இயேசுவை விட வேறு ஒரு வழி சிறந்தது என்றால் கடவுள் இயேசுவின் வெளிப்படுத்தியது குறை உள்ளதா என்பதற்கு பதில் இல்லை. கடவுள் கொடுத்த ஒரே வழியை மறை உண்மையாக, வரலாற்று உண்மையாக, வாழ்க்கை முறையாக பலரும் பல்வேறு விதமாக புரிந்து கொள்ள இயலும். புரிந்து கொள்வதற்கு எல்லை இல்லை, நம்புவது தான் நிறைவு. புரிந்து கொள்வது எல்லை இல்லை, நம்புவதுதான் நிறைவு. இயேசு தான் ஒரே வழி என்பதை உயர்வு தாழ்வு மனப்பான்மையுடன் விவாதத்திற்கு விவாதத்திற்கு ஆளாகாமல் ஒற்றுமைக்கும் உடன்பாட்டிற்கும் உடன்படுவோம். பாடுகளின் பாதை. பாடுகள், துன்பங்கள், வேதனைகள், கஷ்டம், நஷ்டம் இவைகளை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது என்பது முக்கியம். படைப்பின் புரிந்து கொள்வது கிரியேட்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங் என்பதில் எல்லை உள்ளது, வரையறை உள்ளது என்பதை இயற்கையின் இயல்பில் புரிந்து கொள்வோம். பாவத்தின் விளைவாக இடம்பெறும் துன்பங்களை சின்ஃபுல் சஃபரிங் விதைப்பதை அறுவடை செய்வோம் என்ற நியதியில் புரிந்து கொள்வோம். மீட்பளிக்கும் லிபரேட்டிவ் சஃபரிங் என்பதை அன்பின் தியாக பின்புலத்தில் உணர்ந்து கொள்வோம். சுயநலம், குழுநலம், தன்னலம் என்ற பின்புலத்தில் ஈகோ சஃபரிங் நாம் புரிந்து கொள்ள முயன்றால் பாடுகளின் பாதையை வெற்றியின் பாதையாக ஏற்க இயலும். தியாக அன்பு இருக்கும் இதயத்தில் துன்பம் என்ற எதிர்மறையான உணர்வுக்கு இடமில்லை. படைத்தவர் படைப்பின் மீது யாருக்கு அன்பு இல்லையோ அவர்களின் துன்ப துயரங்கள் ஒரு காலம் அவர்களை விட்டு நீங்காது. இதற்கு சிந்தனையின் விளக்கமின்றி நம்பிக்கையில் இதோ உமது அடிமை என்றால் இருமை உணர்வுகள் அனைத்தும் கடந்து ஒருமை உணர்வில் என்றும் இருப்போம். இருமை உணர்வுகள் அனைத்தையும் கடந்து ஒருமை உணர்வில் என்றும் இருப்போம். இதற்கு இயேசு கிறிஸ்து, அன்னை மரியாள் நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டுகள், வழிகாட்டிகள், நம்மோடு நிற்காமல் இருப்பவர்கள். நம் ஒவ்வொருவரின் தாயும் தந்தையும் நமது துவக்கம் கால அனுபவங்களாக ஆண்டவர் அளித்துள்ளார்.
எனது வாழ்க்கை பாதை. என் பிரியத்தின்படி வாழ எனக்கு உரிமையுண்டு என்று சொல்வதில் உள்ள உண்மையை முழுமையாக புரிந்து கொள். நாம் ஒவ்வொருவரும் ஒரு இலவசம், நம்மிடம் உள்ளதும் இலவசம். இந்நிலையில் ஒவ்வொருவரும் உரிமை பாராட்ட நம்மிடம் ஒன்றுமில்லை. நமது பாவங்கள் தான் நம்முடைய சுமைகள், அவைகளையும் உயிர்த்த ஆண்டவர் அகற்றி வருகிறார். எனவே புரிந்து கொள்ளாது வாழ்வில் யாரும் வெறுப்பையும் விரக்தியையும் சலிப்பையும் சஞ்சலத்தையும் அறுவடை செய்யாது சந்தோஷம், அமைதி, பேரின்பம் இவைகளை அறுவடை செய்து அனைவரோடும் ஆண்டவரை போல அன்னை மரியாளை போல பகிர்ந்து வாழ்வோம், வெல்வோம். மற்றவர்களை மாற்றுவதற்கு தூய ஆவி இருக்கிறார். நம்மை மாற்றிக்கொள்ள நமக்கு தூய ஆவி இருக்கிறார். அவரால் வழி நடத்தப்பட்டால் ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் சுவைக்க இயலும். இதுதான் இயேசுவின் பாதை, கிறிஸ்துவின் பாதை, சிலுவை பாதை நம்மை வாழ வைக்கும். இயேசுவின் சிலுவையை நாமும் பின்தொடர்வோம். தன்னளிப்பே தியாக அன்பு. அன்பு செய் என்பது ஒரே வழி. இயேசுவின் வழி வழிபடுவோம். இந்த வெள்ளியில் இக்கருத்துக்களை உணர்ந்து ஆண்டவரோடு, ஆண்டவரின் பாடுகளோடு ஒன்றிணைந்து உயிர்ப்பின் துடிப்புகளாக மாறுவோம். ஆமேன்.